திமுகவின் தவறான ஆட்சியால் தமிழக மக்கள் சலிப்படைந்துள்ளதாக பிரதமர் மோடி எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். பாஜக தலைமையிலான ஆட்சி மீது தமிழக மக்கள் நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் பிரதமர் மோடி தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ரங்கபாண்டியன் நம்மோடு இணைகிறார். ரங்கபாண்டியன், விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தல் சூடுபடுத்திருக்கக்கூடிய சூழலில் ஏழு கட்டமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டு நடைபெறுகிறது. முதல் கட்டமாக தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய சூழலில் அனைத்து கட்சிகளுமே தேர்தல் பிரச்சாரத்தில் மிக தீவிரமாக இறங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது தமிழகத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற அதாவது ஏப்ரல் நாலு ஐந்து தேதிகளில் தமிழகத்துக்கு வர இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் இரண்டாம் வாரத்தில் பிரதமர் மோடி அவர்களும் தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என் பூத் வலிமையான பூத் என்ற கூடிய ஒரு கலந்துரையாடலை தமிழகத்திற்கு கூடிய பாஜகவினுடைய கலந்துரையாடல் இருக்கிறார். அது நமோ ஆப் மூலமாக கலந்துரையாட இருக்கிறார். இந்த கலந்துரையாடலில் எப்படி மக்களோடு இணைந்து இந்த தேர்தல் பணியாற்ற வேண்டும் உள்ளிட்ட குறித்து பிரதமர் மோடி அவர்கள் பாஜகவினருக்கு அறிவுரை கூறியிருக்கிறார். அதே போன்று திமுக நடத்தக்கூடிய அந்த தவறான ஆட்சி முறை காரணமாக தமிழகம் முன் அதாவது தமிழக பாஜகவானது முன்னோக்கி செல்லக்கூடியதற்கான அதிக நம்பிக்கை இருப்பதாகவும் இந்த தகவல் இந்த மோடியினுடைய ட்விட்டர் பக்கத்தில் தெரியப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை ஐந்து மணி அளவில் பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என் பூத் வலிமையான பூத் என்ற கூடிய தலைப்பில் தமிழக பாஜகவினுடன் நமோ ஆப் மூலமாக கலந்துரையாடக்கூடிய சூழல் இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி ரங்கபாண்டி.